வணக்கம் உறவுகளே. ஒரு பக்கம் பாராளுமன்றம் பிரச்சனைகள் அர்ச்சுனான்னு சொல்லி சிக்கல்கள் போய்கொண்டிருக்கிற நேரத்தில் அங்கே யாழ்ப்பாணத்திலிருந்து சத்தமே இல்லாமல் அர்ச்சுனாவுடைய அணியும் யூடியூபர்ஸும் சேர்ந்து வந்து மிகப்பெரிய ஒரு வேலையை பார்த்துருக்கிறார்கள். கடந்த 2 நாட்களாகவே வந்து கிட்டத்தட்ட யாழ்ப்பாணத்த பல பகுதிகளுக்கு 24 மணி நேரத்தால உதவியே கொடுத்துருக்கிறார்கள். இரவிரவாக இது நடந்திருக்கிறது. எக்கச்சக்கமான மக்கள் வந்து இதால் பயனடைஞ்சு கொண்டிருக்கிறார்கள். இது இன்னும் தொடரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட வெள்ளத்தால் வந்து மிகப்பெரிய பாதிப்புகள் வந்து யாழ்ப்பாணத்துக்கு ஏற்பட்டிருந்தது. 25,000லேருந்து 30,000 40,000 குடும்பங்களை வந்து வெளியேறி தற்காலிகமான இடங்களில் தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். அப்படி ஒரு இடத்துல வந்து மிகப்பெரிய உதவி தேவைப்பட்ட நிலையில் யாருமே வந்து அதை பெரிய அளவில் ஆர்கனைஸ் பண்ணி இந்த அளவுக்கு செய்யலை. கிட்டத்தட்ட ஒரு அரசாங்கம் செய்யக்கூடியது இல்லை செய்கிறத தாண்டின ஒரு இதை தந்து அர்ச்சுனாண்ட அணி வந்து செய்திருக்கிறது. இது ஒரு சாதாரண விடயம் இல்லை. காரணம், இதுக்கு பின்னுக்கு எவ்வளோ தூரம் வந்து எத்தனையோ புலம்பெயர்ந்த மக்களுடைய அந்த ஒருங்கிணைப்பும் அந்த ஒருங்கிணைப்பை கொண்டு களத்திலையும் அதை செய்கிறதுக்கு, அதாவது என்ன தாயத்தில் இங்கேயும் ஊர்லேயும் அதுக்குரிய ஆட்களை சரியாக பிடிச்சி எல்லாரும் பொதுவாக அங்கே பெரிய அளவில் பெரிய பழக்கமானாக்கள் யாருமே இல்லை. அவர் ஏற்கனவே முதல் காணொலியிலேயே முதலாவது தரம் அவர் யாழ்ப்பாணத்துக்கு போய் வெள்ள உதவி செய்யக்கே சொல்லிக்க தான் இந்த எல்லாரையுமே வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், ஃபஸ்ட் டைம் பழகுறேன் அப்படின்னு சொல்லி. அப்போ அப்படி ஒரு என்ன சொல்கிறது, அவ்வளவுதான் தெரிஞ்ச ஒரு அந்த அந்த இளைஞர்களை வச்சுக்கொண்டு இவர் இவ்வளவு நேரம் கொழும்புல இருக்கார், அங்கேயும் போய் பெரிய பிரச்சனைகள் சரியா தாக்கப்பட்டும் இருக்கிறாராம் சரியா. அப்போ இப்படியெல்லாம் இருக்கேக்க இதை இங்கே செய்கிறான்றதும் அல்லது இவர் சொல்லாமலோ அல்லது அந்த சரியான கமாண்ட் கொடுக்காட்டிலும் கூட அதை சரியாக செய்கிற மாதிரி ஒரு அணியை வந்து திடீரென உருவாக்கினதோ இல்லை வச்சிருக்கிறது வந்து உண்மையை சொன்னால் ஒரு பெரிய அதே ஒரு பெரிய ஒரு வெற்றின்னு சொல்லேன்னு சொன்னால் அந்த இந்த மாதிரி கட்டமைப்புகள் தான் வந்து எங்களோட நாட்டுக்கு இப்போ அவசரமாக தேவை. காரணம், ஒரு 5 பேர் 5 நிமிஷம் மட்டுமே வச்சு வேலை வாங்கல அது நாட்டில். அதெல்லாம் பெரிய பெரிய எந்த வேலையுமே செய்கிற எல்லாம் தனித்தனியாக கட்டிக்காரங்களுக்கு நாக்கள் சரியா, எல்லாம் தனித்தனியாக அவன் வாழ்க்கை என்ன தேவையோ அதை அவனே பார்த்து செய்வான், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அது ஒரு 5 பேரை 3 பேரை சேர்த்து வச்சு கொண்டு ஒரு 5 நிமிஷமாக 3 நிமிஷமாக வேலை செய்ய வாங்குறன்றது வந்து அது ஒரு குதிரங்கோப்பான வேலை சரியா. அதை நீங்கள் நேரடியாக நின்றாலே நீங்கள் அதை செய்கிறது சரியான கஷ்டம் விளங்குதா. அப்படி இருக்க அர்ச்சுனா வந்து அதை சரியாக செஞ்சுருக்காருன்னு சொல்லணும். அதே போல் அர்ஜுனா அணிக்குள்ள யார் யார் இருக்கணுன்றப்ப எங்களுக்கு சரியான தகவல்கள் எங்களுக்கு அவ்வளவு தூரம் என்ன தகவல் வழியில் தெரியாது. யார் யார் எல்லாம் யார் யார் என்னன்றது அது தெரிஞ்சால் இதில் தனித்தனியாக கூட சொல்லிக்கொள்ளலாம். ஒரு யூடியூப்பர் மட்டும் நாங்கள் அந்த மாதிரி இருக்குது, மது வியூவோ ஏதோ அப்படின்னு எங்களுக்கு சரியாக தெரியலை. அவர் இரவிரவா நின்ற அந்த வீடியோக்கள் எல்லாம் அவற்றை யூடியூப்பில் நாங்கள் பார்த்து நாங்கள் அதுக்கு மேலே ஒரு நன்றியை சொல்லிக்கொள்கிறோம். மறுபடியும் இரவிரவா நான் நினைக்கிறேன், இரவு உங்கள் இலங்கை நேரம் 2 மணி 3 மணி எல்லாமே வந்து உதவி போய் கொண்டே இருக்குது. மக்கள் அவ்வளோ மக்கள் வந்து நிற்கிறாங்க, எடுத்துக்கொண்டு போகிறாங்க. அது உதவியல் என்று சொல்லி அது கண் துடைப்புக்கு ஒரு சின்ன சின்ன இதெல்லாம் இல்லை, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு சராசரி உதவி என்றதை தாண்டின உதவியெல்லாம் வந்து அங்கே செய்யப்பட்டிருக்கிறது. பெரிய கிலோக்கள் அரிசி, அதே போல் அத்தியாவசியமான உலர் உணவுன்னு சொல்லி ஒரு பெரிய பெரிய பேக்காத்தான் வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கொடுப்பட்டிருக்கின்றது. உண்மை சொன்னால் சனம் நிறைய சந்தோஷம். அதை விட ஒரு அரசாங்கத்தால் செய்ய முடியாதுன்னே சொல்லிக்கொள்ளலாம். செய்ய முடியாததை செய்திருக்கிறார். அதை விட எல்லாரும் அதை விட அடிப்படை என்னன்னு சொல்லி சொன்னால், புலம்பெயர்ந்த மக்கள் இங்கே இலங்கையில் நிறைய பகுதிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. பெரிய அளவில் வந்து உதவிகள் யாருக்குமே உண்மையில கிடைக்கல. ஏன் சிங்கள பகுதிகளில் பாதிக்கப்படக்கூடிய வளமைய வெள்ளங்களில் அரசாங்கத்தோட உதவி வந்து ஒரு அளவாக தான் இருக்கும். அது அங்கே இருக்கிற தொண்டு நிறுவனங்களில் வேறு யாக்கள் சமூக சேவை தான் வந்து செய்து கொள்ளணும். அதை தங்களுக்குள்ள தான் அதை சமைச்சு இதில் தான் வந்து செய்து கொள்ளணும். அந்த வெள்ளம் படியும் வரைக்கும் சமைக்கிற வேலை இதில் தான் செஞ்சு கொண்டு இருப்பாங்க. ஒரு அளவான உதவியை தான் வந்து அவைகளால் செய்ய முடியும். ஆனால் இங்கே ஏன் இவ்வளோ பெரிய உதவியை வந்து திடீர்னு ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ளே செய்யக்கூடிய மாதிரி இருக்குது, இரவு இரவாக செய்யக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொல்லி சொன்னால் அது புலம்பெயர்ந்த தமிழருடைய பங்களிப்பு தான். ஏன்னு சொன்னால் அவ்வளோ தூரம் வந்து அவர்களோட வந்து அந்த ஒருங்கிணைப்பும் அந்த காசு பலமும் இருக்கிறபடினால தான். அதாவது என்ன சும்மா இல்லை, ஜெர்மனோ சுவிஸோ லண்டனோ கனடாவோ ஆஸ்திரேலியாவோன்னு சொல்லி இப்படி வந்து கொண்டே இருக்கும் என்ன. அப்போ அதை சரியாக பயன்படுத்துவதாக இருக்காண்டாலே நிலைமை அது நாட்டின் நிலைமை வந்து வேறு மாதிரி மாறி. நாங்கள் அதை ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அங்கே அரசு அந்த அரசு இந்த அரசு எல்லாம் ஒன்றும் கேட்க தேவையில்லை. சரியா? இப்போ தாயக தமிழர்களையும் புலம்பெயர்ந்து சரியாக ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒரு ஆள் கிடைச்சாலே போதும், பிரச்சனை முடியும். நாங்கள் அர்ச்சுனான விஷயத்தில் அதான் திருப்பி திருப்பியே சொன்னோம். உங்கள் அங்கங்கே போயிட்டு அதைத்தா இதைத்தா என்றெல்லாம் எந்த தேவையும் இல்லை. சரியா? பொருளாதாரத்தை நீங்கள் உங்களோட வள உயர்த்தினீங்கன்னு சொன்னால் மிச்சம்லாம் தானாக அது அவங்களே திரும்புவாங்க. விளங்குதா? அப்போ அதான் விஷயம். இதுக்கு வந்து நன்றி. இது தொடரும்னு சொல்லி அறிவிச்சிங்கன்னா அதே மாதிரி தொடரும். நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணம் முழுக்க துடைச்சி போட்டு தான் விடுற மாதிரி தான் நம்ம இந்த திட்டம் இருக்க மாட்டேங்கிறோம். அதே மாதிரி மக்கள் உதவியும் அதிகமாக கிடைக்க கிடைக்க இன்னும் வந்து அது கூடுறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் அடுத்த முறை வெள்ளம் வரைக்கும் இன்னும் நல்லவே சொன்னால் இப்போ ஒரு அணி நிற்குது எங்கள்கிட்ட சொன்னால் பயப்பட தேவையில்லை, வெள்ளம் வரட்டும் அது பார்த்து கொள்ளட்டும் அப்படின்ற மாதிரி இருந்து கொள்ளலாம். சரியா? அப்போ இவ அடுத்தடுத்த கட்ட மருத்துவ முகாம்களும் வந்து அறிவிச்சிருப்பதாக அர்ஜுனா நேற்று கொழம்புக்கு வலிக்கிறது முன்னம் சொல்லியிருந்தவர். அதனால் அது சம்பந்தமான விடயங்களையும் வந்து அவர் பார்த்துக்கொள்வார் வேண்டிய அணி அது அவர் வந்து தான் செய்ய வேண்டி வரலாம். சில தாதிமார் டாக்டர்ஸ் மாதிரிலாம் கேட்டிருந்தவர். சம்பந்தப்பட்ட தகவல் கிடைக்க வந்து நான் உங்களுக்கு அறிவிக்கின்றோம். நன்றி.